அன்பான இறை மக்களை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் இன்று முப்பத்தி மூன்று நாள் அர்ப்பண ஜபத்தின் பதினைந்தாம் நாள் ஜபத்தை நாம் ஜெபிக்க இருக்கிறோம் தொடர்ந்து தவறாமல் ஜெபியுங்கள் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் எங்கள் கிரியைகளுக்கு முன் செல்வீராக உமது வரப்பிரசாத உதவியால் அவைகளை நீரே முற்று செய்வீராக இதனால் எங்களின் சகல ஜெபங்களும் ஞான கிரியைகளும் உம்மால் தொடங்கப்பட்டு உம்மாலேயே முடிவடைய கடவன எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமீன் தேவ சம்பந்தமான புண்ணியங்களை கேட்டு மன்றாடுவோமாக விசுவாசம் என் சர்வேஸ்வரா சுவாமி திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற எல்லாம் தேவரீர் தாமி அறிவித்திருப்பதினால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன் ஆமீன் நம்பிக்கை என் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீர் வார்த்தைப்பாடு கொடுத்திருக்கிறபடியினால் ஏசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு ரத்த பலன்களை பார்த்து என் பாவங்களையெல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் தந்தருள்வீர் என்று முழுமனதோடு நம்பியிருக்கிறேன் ஆமேன் சிநேகம் என் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீர் மட்டில்லாத ஸ்நேகத்துக்கு பாத்திரமாயிருக்கிறதுனாலே எல்லாவற்றுக்கும் மேலாக உண்மை நான் முழு மனதோடு நேசிக்கிறேன் மேலும் உமை பற்றி என்னை நான் நேசிக்கிறது போல மற்றெல்லோரையும் நேசிக்கிறேன் ஆமீன் மாதாவுக்கு பாத்திமா அர்ப்பண ஜபம் எங்கள் அன்பு தாயும் அரசியுமான மரியாயே ரஷ்யாவை மனந்திருப்பி உலக மக்களுக்கு சமாதானம் தருவேன் என்று பாத்திமாவில் வாக்களித்தீரே எங்களுடையவும் உலகத்தினுடையவும் பாவங்களால் மது மாசற்ற இருதயத்துக்கு நேர்ந்த சகல நிந்தை அவமான துரோகங்களுக்கு பரிகாரமாக எங்களுக்கு வருகிற துன்பங்களை பரித்தியாகமாக ஏற்றுக்கொள்கிறோம் ஐம்பத்து மூன்று மணி ஜபமாலையை தியானித்து சொல்வோம் எங்களை உம்முடைய மாசற்ற இருதயத்துக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் அதன் அடையாளமான கார்மேல் உத்தரியம் அணுகிறோம் இவ்வர்ப்பணத்தை அடிக்கடி விசேஷமாய் சோதனை நேரத்தில் புதுப்பிப்போம் தாயே ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய வயிற்றின் கனி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் மாதாவுக்கு நாம் செய்யும் இவ்வர்ப்பணத்தின் அடையாளம் கார்மேல் உத்தரியம் அணிந்திருத்தலாகும் உத்தரிய சாலையில் சேர்ந்து அதை அணிவோமாக ஞானஸ்நான வார்த்தைப்பாட்டை புதுப்பித்தல் நான் என் ஞானஸ்நானத்தில் அனைவருக்கும் கொடுத்த வார்த்தை பாடுகளை அவர் முன்பாக புதுப்பித்துக் கொள்கிறேன் பசாசையும் அவன் கிரியைகளையும் அவன் ஆறு வாரங்களையும் முழு மனதோடு விட்டு விடுகிறேன் பரலோகத்தையும் புலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன் அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் ஏசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் என்றும் நமக்காக பாடுபட்டார் என்றும் விசுவசிக்கிறேன் பரிசுத்த ஆவியையும் பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையையும் அஜிஸ்ட் சமூக பிரயோசனத்தையும் பாவ பொருத்தலையும் சரீர உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கிறேன் மாதாவுக்கு அடிமை சாசனம் சகல மோட்சவாசிகளுக்கு முன் கடவுளின் கண்ணி தாயான அமலுற்பவ மரியாயே உம்மை என் அன்னையாகவும் ஆண்டவளாகவும் தெரிந்து கொள்கிறேன் உமது அடிமையாக என் சரீரத்தையும் ஆத்துமத்தையும் என் உள் எண்ணங்களையும் ஐம்புலன்களையும் என் எல்லாவற்றையும் என் ஜீவிய காலம் முழுவதும் நான் செய்யும் நற்கிரியைகளையும் பலன்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன் இப்பொழுதும் எப்பொழுதும் கடவுளின் அதிமிக ஸ்தோத்திரத்துக்காக உமது பிரியப்படி நீரே முழு உரிமையுடன் என்னை ஆண்டு நடத்த கையளிக்கிறேன் ஆமீன் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் பரிசுத்த ஆவி ஜபம் பரிசுத்த ஆவியே தேவரீர் வாரும் பரலுகத்திலிருந்து உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும் தருத்திரருடைய பிதாவே கொடைகளை கொடுக்கிறவரே இருதயங்களின் பிரகாசமே எழுந்தருளி வாரும் உத்தம ஆறுதலானவரே ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே பேரின்ப ரசமுள்ள இலைப்பாற்றியே பிரயாசத்தில் சுகமே வெயிலில் குளிர்ச்சியே அழுகையில் தேற்றரவே வாரும் வெகு ஆனந்தத்தோடு கூடியிருக்கிற பிரகாசமே உம்முடைய விசுவாசிகளின் இருதயத்தின் உற்பனங்களை நிரப்பும் உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றம் இல்லாதது ஒன்றுமில்லை அசுத்தமாயிருக்கிறதை சுத்தம் பண்ணும் உலர்ந்ததை நனையும் நோவாய் இருக்கிறதை குணமாக்கும் வணங்காததை வணங்க பண்ணும் குளிரோடு இருக்கிறதை குளிர்போக்கும் தவறினதை செம்மையாய் நடத்தும் உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும் புண்ணியத்தின் வே பேருகளையும் நல்ல மரணத்தையும் நித்தியமோற்ற ஆனந்தத்தையும் எங்களுக்கு தந்தருளும் சுவாமி ஆமீன் சமுத்திரத்தின் நட்சத்திரமே சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க கடவுளின் கருணையுள்ள தாயே எப்பொழுதும் கண்ணிகையே மோட்சத்தின் இனிய வாசலே வாழ்க தூதன் உரைத்த மங்கள வாழ்த்துறையை ஏற்று ஏவையின் பெயரை மாற்றிய தாயே சமாதானத்தில் எங்களை நிலைநிறுத்துவீராக குற்றவாளிகளின் பாவ விலங்கை அறுப்பீராக பாவ இருளில் உள்ளோருக்கு ஒளி அருள்வீராக எங்கள் எல்லா தீமைகளையும் நீக்கி நலன் அனைத்திற்காகவும் அன்றாடுவீராக தாயென்று உம்மை காட்டும் எங்களுக்காக உமது மகவாக பிறந்த தேவசுதன் உம் அன்றாட்டின் மூலம் எங்கள் வேண்டுதலை ஏற்பாராக கண்ணியருள் சிறந்த கண்ணிகையே அனைவரிலும் மிக சாந்தமுள்ள அன்னையே எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை விடுவியும் சாந்தமும் கற்பும் உள்ளவர்களாக்கும் பழுதற்ற வாழ்வை எங்களுக்கு தாரும் உமது குமாரன் இயேசுவை நாங்கள் கண்டு என்று மகிழ்ந்திருக்க எங்கள் பாதையை பாத்திரமாய் காத்தருள்வீராக தேவ பிதாவுக்கும் துதி உயர் கிறிஸ்துவுக்கும் பர்சுத்த ஆவியாகிய தேவனுக்கும் திருத்துவரான ஏக கடவுளுக்கும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக ஆமீன் மரியா என் கீதம் என் ஆத்துமம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றது என் ரட்சியமாகிய சர்வேசுண்டத்தில் என் மனமும் ஆனந்தமாய் எழும்பி மகிழ்கின்றது ஏனெனில் தனது அடிமையானவளுடைய தாழ்மையை கிருபாக டாட்சத்தோடு பார்த்தருளினார் ஆகையால் இதோ இக்காலம் முதல் எல்லா தலைமுறைகளும் என்னை பாகியவதி என்பார்கள் ஏனெனில் வல்லபமிக்கவர் பெருமையுள்ளவைகளை என்னிடத்தில் செய்தருளினார் அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது அவருடைய கிருபையும் தலைமுறை தலைமுறையாக அவருக்கு பயந்து நடக்கிறவர்கள் மேல் இருக்கிறது அவர் தம்முடைய கரத்தின் வல்லமையை காட்டியருளினார் தங்கள் இருதய சிந்தனையில் கர்வமுடையவர்களை சிதறடித்தார் வல்லபமுடைத்தானவர்களை ஆசனத்திலே நின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார் பசித்திருக்கிறவர்களை நன்மைகள் நாள் நிரப்பி செல்வர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார் தமது கிருபையை நினைவுகூர்ந்து தம்முடைய தாசனாகிய இஸ்ரேலை ஆதரித்தார் அப்படியே நமது பிதாக்கள் ஆகிய அப்ரஹாமுக்கும் ஊழியுள்ள காலம் அவர் சந்ததியாருக்கும் அவர் வாக்கு தத்தம் பண்ணியிருந்தார் இந்த முதல் வாரத்தில் தினமும் நாம் செய்ய வேண்டிய ஜபங்கள் பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரனின் பிரார்த்தனை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டார்களும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை அன்றாக கேட்டார்களும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா எங்களை தாய்பனிரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா எங்களே தயபனிரட்சியும் சுவாமி பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி அஜிஸ்ட தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா எங்களே தயபனிரட்சியும் சுவாமி பிதாவிடமிருந்தும் சுதனிடமிருந்தும் புறப்படுகிறவரான பரிசுத்த ஆவியே எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும் பிதாவுக்கும் சுதனுக்கும் சரி சமமானவராய் இருக்கிற பரிசுத்த ஆவியே எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும் பிதாவின் வாக்குறுதியாக இருக்கிறவரே எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி மொச்ச பிரகாசத்தின் கதிரே எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி சகல நன்மைகளுக்கும் காரணமாயிருக்கிறவரே தயபணி ரட்சியும் சுவாமி பரலோக நீரின் சுனையே எங்களை ரட்சியும் சுவாமி എരിത്ത് പക്ഷിക്കെപ്പായിരിക്കും സ്വാമി പറ്റി എരിയും സ്നേഹമായിരിക്കേ എങ്ങളെ ദയപനീരാം സാമി ഞാന അഭിഷേകമായിരിക്കും സാമി പരമൻപിൻ്റെ സത്യത്തിൻ്റെ ആവിയേ എങ്ങളെ ദയപനീരാക്ഷിയും സാമി ഞാന സ്നാനത്തിൻ്റെയും അറിവിനുടേവും ആവിയെ എങ്ങളെ ദയപനീരാക്ഷും സ്വാമി ആലോചനയെവും തിടത്തിൻ്റെയുമാവിയെ ഇംഗ്ലിതയം സ്വാമി ബുദ്ധിയുടെയും ഭക്തിയുടേം ആവിയേ ഇംഗ്ലൈബനിരക്ഷ്യം സ്വാമി ദൈവ ഭയത്തിനുടേ ആവിയേ ഇംഗ്ലിതയക്ഷ്യം സ്വാമി വരപ്രസാദത്തിൻ്റെയും ജപത്തിൻ്റെയും ആവിയെ ജപത്തിൻ്റെയുമാവിയേ ഇംഗ്ലൈപനിരക്ഷ്യം സ്വാമി சமாதானத்தினுடைய சாந்தத்தினுடைய சுவாமி எங்களது ஐபனிரட்சியும் சுவாமி பிரபஞ்சத்தை நிரப்புகிறவரான பரிசுத்த ஆவியே எங்களி தயபநிரட்சியும் சுவாமி சர்வீசிண்டே பிள்ளைகளின் சுவீகாரமாகிய பரிசுத்த ஆவியே எங்களது ஐபநிராட்சியும் சுவாமி பாவத்தின் மட்டில் பயங்கரத்தை பரிசுத்த ஆவியே எங்களிடம் மூட்டி அருளும் இப்பூ உலகின் முகத்தை ஆவியே வந்து புதுப்பி தரலும் எங்களுடைய ஆத்மங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய ஒளியை பொழிந்தரலும் எங்களுடைய இருதயங்களிலே ஆவியே உம்முடைய நெறியை புதுப்பி தரலும் உம்முடைய சுவாலையினால் பரிசுத்த ஆவியே எங்களை பற்றி எறிய செய்தலும் உம்முடைய வரப்பிரசாத பொக்கிஷங்களை பரிசுத்த ஆவியே எங்களுக்கு திறந்தரலும் நன்றாக ஜபிப்பதற்கு ஆவியே எங்களுக்கு படிப்பி உம்முடைய பரலோக பரிசுத்த ஆவியே எங்களை ஒளிர்வித்தரலும் தரலும் பாதையில் பரிசுத்த ஆவியே எங்களை நடத்தி அவிசுவாசமாய் இருக்கிற ஒரே ஞானத்தை பரிசுத்த ஆவியே எங்களுக்கு தந்தரலும் நன்மை செய்யும் பயிற்சியிலே பரிசுத்த ஆவியே எங்களை தூண்டி எல்லா புண்ணியங்களின் பேரு பலன்களையும் பரிசுத்தாவியே எங்களுக்கு தந்தரலும் நீதியிலே நிலைத்து நீடித்திருக்கும்படி பரிசுத்தாவியே எங்களுக்கு உதவி எங்களது நித்திய வெகுமானமான பரிசுத்தாவியே நீரே இருப்பீராக உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன்டைய செமரியே உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களிடம் அனுப்பி அறளும் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்டே செம்மரியே பரிசுத்த ஆவியின் வரங்களை எங்கள் ஆத்துமத்தில் பொழிந்தருளும் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்டே செமரியே ஞானத்தின்டம் பக்தியின்டே ஆவியை எங்களுக்கு தந்தறளும் பரிசுத்தாவியை எழுந்தொருளிவாரும் உம்முடைய விசுவாசிகளின் இறுதி எங்களை நிரப்பும் அவைகளில் உம்முடைய சிநேக அக்கினியை மூட்டியறளும் ஜபிப்புமாக இரக்கமுள்ள பிதாவே உம்முடைய தெய்வீக ஆவியானவர் எங்களை பிரகாசப்படுத்தி பற்றி எறிய செய்து பரிசுத்தப்படுத்தும்படி எங்களுக்கு அருள்வீராக இதனால் அவருடைய மோட்ச பணி பொழிதலினால் எங்களை ஊடுருவி நாங்கள் நற்கிரிகைகளில் மனமுடையவர்களாக செய்தருளும் உம்மோடும் அதே பரிசுத்த ஆவியோடும் ராஜ்யபாரம் செய்கிற எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உமை மன்றாடுகிறோம் ஆமீன் தேவமாதாவின் பிரார்த்தனை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை கேட்டர்லும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டாரலும் പരമണ്ഡലങ്ങളിൽ പിതാവിയ സർവേശ്വരാ എങ്ങളെ തിയപണി രക്ഷിയും സ്വാമി ഉലഹത്തെ മീറ്റർ രക്ഷിത സുധനാകിയ സർവേശ്വരാ എങ്ങളെ തായ്പനിരക്ഷും സ്വാമി പരിസുത്ത ആവിയാകിയ സർവേശ്വരാ എങ്ങളെ തിയപനി രാക്ഷ്യം സ്വാമി അധ്യഷ്ടമദത്വമായിരിക്ക സർവേശ്വരാ എങ്ങനെ ദൈബനി അക്ഷിയും സ്വാമി അജിഷ്ട മരിയായേ എങ്ങിക്കൊല്ലും സർവേശന്റെ അജിഷ്ടമാതാവേ എങ്ങൾക്കാ വേണ്ടിക്കൊല്ലും കണ്ണീർക്കുള്ള എങ്ങനെ വേണ്ടി കൊള്ളും കൃഷ്ണേ എങ്ങക്കാണ്ടും എങ്ങക്കാണ്ടും ദേവപരപ്രസാദത്തിൻ്റെ മാതാവേ എങ്ങൾക്കാണ്ടിക്കൊള്ളും മഹാപരിശുദ്ധ മാതാവേ എങ്ങ വേണ്ടി കൊള്ളും അത്യന്ത വ്രത്തിയായിരിക്കേ എങ്ങണ്ടിക്കും பழுதற்ற கன்னிகையாயிருக்கிற மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கன்னி சுத்தம் கெடாத மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மகான்புக்கு பாத்திரமாயிருக்கிற மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஆச்சரியத்துக்குரிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நல்ல ஆலோசனை மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சிருஷ்டிகருடைய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இரட்சகருடைய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மகா புத்தி உடைத்தான கண்ணிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மகா வணக்கத்துக்குரிய கண்ணிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பிரகாசம் யோகியமாய் இருக்கிற கண்ணிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சக்தியுடையவளாயிருக்கிற கண்ணிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தயையுள்ள கண்ணிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் விசுவாசியாயிருக்கிற கண்ணிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தர்மத்தின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ഞാനിടമേ എങ്ങിക്കൊള്ളും സന്തോഷത്തിന്റെ കാരണമേ ജ്ഞാനപാത്രമേ എങ്ങിക്കൊള്ളും ഞാനമേ എങ്ങിക്കൊള്ളും പാത്രമേ എങ്ങൾക്കാ വേണ്ടിക്കൊള്ളും അക്തി എന്ന ഭക്തി ഉടത്താന പാത്രമേ എങ്ങക്കാണ്ടിക്കൊള്ളും കൊണ്ടിരിക്കുന്ന രഹസ്യത്തെ കൊണ്ടിരിക്കോജ പുഷ്പമേ എങ്ങൾക്കാ വേണ്ടി കൊള്ളും ദാവത് രാജാവിന്റെ ഉപ്പരുകയെ എങ്ങനാ വേണ്ടിക്കൊള്ളും இருக்கிற உப்பரிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இருக்கிற ஆலயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வாக்கு தத்தத்தின் பெட்டியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பரலோகத்தினுடைய வாசலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் நட்சத்திரமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வியாதிகாரருக்கு ஆரோக்கியமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பாவிகளுக்கு அடைக்கலமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கஸ்தி படுகிறவர்களுக்கு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் കൃത്തവരുടെ സഹായമേ എങ്ങൾക്കാ വേണ്ടി കൊള്ളും സമ്മനസുക്കളുടെ രാഖിനിയേ എങ്ങും പിതാപിതാക്കളുടെ രാഖിനിയേ എങ്ങും ദീർഘദർശികളുടെ രാക്കിനിയേ എങ്ങിക്കൊള്ളും അപ്പോസലുകളുടെ രാക്കിനിയേ എങ്ങും വേദസാക്ഷികളുടെ രാക്കിനിയേ എങ്ങിക്കൊള്ളും സ്തുതിയരുടെ രാഖിനിയേ എങ്ങും കണ്യ രാക്കിനെ എങ്ങനെക്കാർ വേണ്ടി കൊള്ളും സഹലാജിസ്റ്റവർടെ രാക്കിനെ എങ്ങനാ വേണ്ടി കൊള്ളും ജന്മ പാവമെല്ലാം നൊപ്പ്വിക്കിനെ എങ്ങനാ വേണ്ടി കൊള്ളും ആരോപണമാണ് രാക്കിനിയേ എങ്ങും തൃ ജപാലയൻ രാക്കിനിയേ എങ്ങും ഗുരുക്കളിൽ രാക്കിനിയേ എങ്ങിക്കൊള്ളും സമാധാനത്തിൻ്റെ രാക്കിനിയേ എങ്ങിക്കൊള്ളും കുടുംബങ്ങളിൽ രാഖിണിയെ എങ്ങനാ വേണ്ടി കൊള്ളും ഉലകത്തിൻ പാവങ്ങളെ പോക്കുക സർവേസിൻ്റെ സെമരിയായിസുവേ എങ്ങൾ പാവങ്ങളെ പോക്കിയലും സ്വാമി ഉലകത്തിൻ്റെ പാവങ്ങളെ പോക്കിര സർവേസിൻ്റെ സെമരിയായിസുവേ എങ്ങൾ പ്രാർത്ഥനയെ കേട്ടർലും സ്വാമി ഉലകത്തിൻ്റെ പാവങ്ങളെ പോക്കിറ സർവേസിൻ്റെ സമരിയായിസു എങ്ങളെ ദയബനിരക്ഷും സ്വാമി യേസു കൃഷ്ണൻ എതിർവാക്ക് താങ്കൾ പാത്രവാനുകളത്തത സർവീസിന്റെ പരിസുത്ത എങ്ങനാ വേണ്ടി കൊള്ളും ജബീപ്പുമാളിമനോടെ തന്നനാ വിളി കിടക്കുന്ന കുടുംബത്തെ പാർത്ത് എപ്പോഴും പരിശുദ്ധ കണ്ണികെച്ച മറിയൻ്റെ വേണ്ടതാളേ സകല ശത്രുക്കളുടെ സർപ്പൻ പ്രസനരായ ദയസെയ്തു രക്ഷയും എന്താട്ടുകളിൽ എങ്ങാണ്ടാണ് യേസു കൃഷ്ണ തൃമുഖത്തെ പാർത്ത് എങ്ങനെ തള്ളലും സാമി ആമീൻ பதினைந்தாவது நாள் புனித லூக்கா எழுதிய நற்செய்திலிருந்து வாசகம் அதிகாரம் பதிமூன்று வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து அக்காலத்திலே புலாத்து என்பவன் கலிலேயருடைய பலிகளோடு கூட அவர்கள் இரத்தத்தையும் கலந்தான் என்கிற சங்கதியை அங்கே இருந்த சிலர் அவர்கள் விஷயமாய் அவருக்கு அறிவித்தார்கள் அவர் மறுமொழியாக அவர்களை நோக்கி அந்த கலிலேயர்கள் அப்படிப்பட்ட துன்பத்துக்கு உள்ளானதால் அவர்கள் எல்லா கலிலேயரிலும் பாவிகளாய் இருந்தார்கள் என்று நினைக்கிறீர்களோ அப்படி அல்ல என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் ஆனால் நீங்கள் தவம் செய்யாவிட்டால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள் அவ்விதமே சீலோவிலே கோபுரம் இடிந்து பதினெட்டு பேர் மேல் விழுந்து அவர்களை கொன்றதே அந்த பதினெட்டு பேரும் ஜெருசலேமில் குடியிருக்கிற மற்ற எல்லா மனிதரிலும் குற்றவாளிகளாய் இருந்தார்கள் என்று நினைக்கிறீர்களோ அப்படி அல்ல என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் ஆனால் நீங்கள் தவம் செய்யாவிட்டால் எல்லாரும் அப்படியே போவீர்கள் என்றார் இது கிறிஸ்துவின் அற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் மரியாயின் மீது உண்மை பக்தி என் எண்பத்தொன்னு எண்பத்தி ரெண்டு தான் என்னும் உணர்வை விட்டு நாம் நீங்க வேண்டுமானால் ஒவ்வொரு நாளும் நமக்கே நாம் இறந்தாக வேண்டும் அதாவது நம் ஆன்ம பலன்களின் செயல்பாடுகளையும் சரீர புலன்களையும் மறுக்க வேண்டும் நாம் எதையும் கயலாதவர்களைப் போல் கேட்க வேண்டும் இவ்வுலகப் பொருட்களை உபயோகியாதவர்களைப் போல் அவற்றை உபயோகிக்க வேண்டும் புனித சின்னப்பரிதையே தினமும் உயிரை விடுகிறேன் என்கிறார் கோதுமை மணி நிலத்தில் விழுந்து மடியாவிட்டால் அது தனியே இருக்கிறது எந்த நற்பலனையும் அது கொடுப்பதில்லை நமக்கு நாம் சாகாமலும் மிக புனிதமான நம் பக்தி முயற்சிகள் அந்த அவசியமான பலன் விளைவிக்கும் மரணத்துக்கு நம்மை கொண்டு வராமலும் இருந்தால் நாம் ஒரு நற்பலனையும் கொடுக்க மாட்டோம் நம் பக்தி முயற்சிகள் யாவும் நமக்கு பயனற்று போகும் நம் நற்செயல்கள் எல்லாம் சுயநலத்தாலும் சுய விருப்பத்தாலும் கரைப்பட்டு விடும் நாம் செய்யும் மிக சிறந்த செயல்களையும் நம் மிக பெரும் பரித்தியாகங்களையும் கடவுள் அருவறுப்பாக காண்பார் இதன் விளைவாக நம் மரண சமயத்தில் எந்த பேருபலனும் புண்ணியமும் நம்மிடம் இல்லாதிருக்க காண்போம் தங்களுக்கு தானே மறித்து ஏசு கிறிஸ்துவுடன் கடவுளின் மறைந்த வாழ்வையும் ஆன்மாக்களுக்கு மட்டுமே அளிக்கப்படும் தூய அன்பின் ஒரு பொறி நம்மிடம் இல்லை என்று அப்போது காண்போம் மாமரியின் பக்தி முயற்சிகளுள் எது அதிக நிச்சயமாக நமக்கு நாமே இறக்கும்படி செய்யுமோ அந்த பக்தி முயற்சியை மிக சிறந்தது என்றும் அதிக அர்ச்சிப்பை தருவது என்றும் நாம் கொள்ள வேண்டும் ஏனென்றால் மின்னுவதெல்லாம் பொன்னென்றும் தித்திப்பதெல்லாம் தேன் என்றும் எண்ணக்கூடாது செய்வதற்கு எளிதாயும் பெருந்தொகையினால் கை கொள்ளப்படுவதாயும் இருக்கின்றவைகள் அதிக அர்ச்சிப்பை தரும் என கருதக்கூடாது இயற்கையிலே சில ரகசியங்கள் உள்ளன அவை சில காரியங்களை துரிதமாயும் குறைந்த செலவிலும் எளிதாயும் செய்ய நமக்கு உதவுகின்றன அதுபோலவே வரப்பிரசாத முறையிலும் சுபாவத்துக்கு மேலான காரியங்களை துரிதமாயும் இனிமையுடனும் எளிதாகவும் செய்ய நமக்கு உதவும் இரகசியங்கள் உள்ளன சுயத்தை அழித்தல் கடவுளால் நம்மை நிறைத்தல் உத்தம தானம் அடைதல் ஆகிய காரியங்களை நாம் இவ்வாறு எளிதில் அடைய முடியும் முடிவு ஜெபம் மாதாவே சரணமாக ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக்கொள்வதற்கு கொள்வதற்கு நிற்பாரமாயிராதேயும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாய் இருக்கிற நித்திய கன்னிகையே சகல ஆபத்துக்கொள்ள நின்று எங்களை தற்காத்துக் கொள்ளும் ஆமீன் ஆண்டவர் இயேசுவுக்கும் அன்னை மரியாளுக்கும் அன்றாட்டு கிறிஸ்துவின் ஆத்துமமே என்னை புனிதப்படுத்தும் மரியாயின் மாசற்ற இருதயமே எனக்கு உதவும் கிறிஸ்துவின் திரு உடலே என்னை காப்பாற்றும் என் ஆன்மாவின் அன்னையே என்னை மணந்திருப்பும் கிறிஸ்துவின் திரு ரத்தமே என்னை மகிழ்வியும் மரியாயின் துயரங்களே என்னை ஊடுருவும் கிறிஸ்து விழாவிலிருந்து வழியும் திருநீரே என்னை கழுவும் மரியாயின் கண்ணீரே என்னை தூய்மையாக்கும் கிறிஸ்துவின் பாடுகளே என்னை ஆறுதல் படுத்தும் மரியாயின் தனிமையே என்னை வீழ்ச்சியிலிருந்து தூக்கிவிடும் ஓ நல்ல இயேசுவே என் மஞ்சாட்டை கேட்டருளும் உம் மரியாயின் என் மேன்மையே என்னை கண்ணோக்கும் ஓ இயேசுவே உமது திரு காயங்களில் என்னை மறைத்து கொள்ளும் ஓ மரியே உமது ஆன்மாவின் ஆழத்தில் என்னை பற்றி எரிய செய்யும் ஓ இயேசுவே தீமையிலிருந்து என்னை தப்புவியும் ஓ மரியே நான் சாகும்போது என்னை உம் அன்பு கரத்தில் தாங்கிக் கொள்ளும் ஓ இயேசுவே உமது சம்மனசுக்கள் புனிதர்களுடைய குழுவில் என்னை சேர்த்து கொள்ளும் ஓ மரியே விண்ணகத்தில் உம்மை கண்டடைய எனக்கு கட்டளையிடும் ஆமீன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் என்பார் இறை மக்களை இன்று நாம் பதினைந்தாம் நாள் அர்ப்பண ஜபத்தை ஜபித்திருக்கிறோம் தொடர்ந்து தினமும் தவறாமல் ஜெபியுங்கள் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் மேலும் அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி